السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹிஜ்ரத் செய்தலை பற்றி இன்று பார்க்க இருக்கிறோம். ஹிஜ்ரத் செய்வதற்கான அனுமதி அல்லாஹ் தாலாவிடமிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்ததும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடம் இது பற்றி அன்னலார் தெரியப்படுத்தினார்கள். ஹிஜ்ரத் புறப்பட்ட போது இரவு நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியேறி காபா ஆலயத்திற்கு வந்து கடைசியாக ஒரு முறை தரிசித்து, இவ்வுலகில் அனைத்தையும் விட உன்மீதே எனக்கு பாசம் அதிகம், என் சமூகத்தார் என்னை வெளியேற்றாதிருந்தால் நான் காலமெல்லாம் உன்னருகே இருப்பேன் என சோகம் ததும்ப இறையாலயத்தை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்மா பின் அபூபக்கர் அவர்கள் 3 நாட்களுக்கான உணவை கட்டி தந்திட அன்னலார் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடன் மக்காவிலிருந்து புறப்பட்டார்கள். பிறந்த மண்ணை விட்டு பிரிகின்ற சோகம் ஒருபுறம், கல்லும் முள்ளும் நிறைந்த கரடுமுரடான பாதையில் சிரமமான பயணம் ஒருபுறம், நாலாபுறமும் பகைவர்களின் பயம் வேறு. ஆனால் இஸ்லாமிற்காக எல்லா துன்பங்களையும் ஏற்று சகித்தவர்களாக பயணத்தை தொடர்ந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹிஜ்ரத் பயணத்தின் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சில நேரம் அன்னலாருக்கு முன்னும் சில நேரம் அன்னலாருக்கு பின்னுமாக வருவார்கள். இதற்கான காரணத்தை அன்னலார் வினவிய போது, யா ரசூலுல்லாஹ், தங்களுக்கு முன்பாக எதிரிகள் யாராவது வந்துடலாம் என்ற ஐயம் வருகிறது. முன்னாலும் அதே ஐயம் பின்பக்கமாக வரும்போது தங்களுக்கு பின்பக்கமும் நான் வந்து செல்கிறேன் என்றார்கள். அக்காலகட்டத்தில் அன்னலாரை கொலை செய்ய நாலா பக்கமும் தேடி திரிந்து கொண்டிருந்தார்கள். எனவே சவுர் குகைக்குள் தஞ்சமடைந்தார்கள். குகைக்கு முன்னதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நுழைந்து சுத்தம் செய்து அதன் பிறகே அன்னலாரை உள்ளே அழைத்துச் சென்றார்கள். அங்கு 3 நாட்கள் தங்கியிருந்தார்கள். இந்த சவுரு குகை பாருங்க, மதினா போகிற வழியிலிருந்து ஆப்போசிட்டில் இருக்கும். ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி ஆப்போசிட்டில் இருக்கும். ஏன்னா மக்காவாசிகள் அப்போ தானே தேடும்போது அவங்களுக்கு டக்குன்னு கையில் அகப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 5 பக்கம் 5 கிலோமீட்டர் ஆப்போசிட் சைடில் உள்ள அந்த குகையில் தங்கியிருக்காங்க.
அது இல்லாமல் 100 ஒட்டகம், யார் நப்சாஸ் அவங்க தலையை கொண்டு வராங்களோ அவங்களுக்கு 100 ஒட்டகம் என்பதாகவும் மக்கா வாரிசுங்க அறிவிப்பு செஞ்சுருந்தாங்க. 100 ஒட்டகம் நாங்கள் பரிசு தரோம், இன்னும் நிறையா பொற்காசுகள்லாம் தரோம். முழு அரபும் கிடச்சிருச்சு இந்த செய்தி. அரபுகள் காட்டு மிராண்டித்தனமானவங்க, கொலை கொள்ளைங்கிறது ரொம்ப லேசான விஷயம். எப்படியாச்சும் ஒரு தலையை கொண்டு போய் கொடுத்துட்டு ஆளை பிடிச்சி கொடுத்துட்டு நம்ம காசை பெற்றுக்கலாம்னு எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ எப்படி எந்த ஏரியாவும் கிராஸ் பண்ண முடியாது, ஏன்னா செய்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச செய்தி தான். ஆனால் எவ்வளோ சிரமமாக இருந்திருக்கும் இந்த ஹிஜ்ரத். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், உணவு மற்றும் மூச்சுக்குழாய். அல்லாஹ் தஆலா நாம் சுவாசிப்பதற்கும் உண்பதற்கும் வெவ்வேறு குழாய்களை அமைத்துள்ளான். உணவு குழாய் இறை பையுடனும் சுவாச குழாய் நுரையீரலுடனும் தொடர்புடையதாகும். மனிதன் உண்ணும் போதும் பருகும் போதும் இயல்பாகவே சுவாச குழாய் மூடிக்கொள்ளும். உணவு குழாய் வழியாக இரைப்பையை உணவு சென்றடைகிறது. இதே உணவு சுவாச குழாய் வழியாக நுரையீரலுக்குள் புகுந்துவிட்டால் மனிதன் உயிர் வாழ முடியாது. இருவகை குழாய்களும் அருகருகே இருந்தும் முரண்படாமல் செயல்படுவது அல்லாஹ்வின் வியத்தகு ஆற்றலாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, வட்டியை தவிர்த்திடுக. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, பன்மடங்காக பெருகி கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை உண்ணாதீர், இன்னும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள், வெற்றியடைவீர்கள் என சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் கூறுகிறான். குறிப்பு, குறைவாகவோ கூடுதலாகவோ வட்டிக்கு வாங்குவதும் வட்டிக்கு கொடுப்பதும் வட்டி பணத்தில் புசிப்பதும் ஹராமாகும். இதற்கு கொடிய தண்டனை உண்டு என குர்ஆன் மற்றும் ஹதீஸில் வந்துள்ளது. எனவே எல்லா முஸ்லிம்களும் இந்த வட்டியை தவிர்ப்பது அவசியமான விஷயமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, இசாவுக்கு பின் விரைவாக தூங்குதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இசாவுக்கு முன்னதாக தூங்க மாட்டார்கள். மேலும் இசாவுக்கு பிறகு விழித்திருக்கவும் மாட்டார்கள், விரைந்து தூங்கி விடுவார்கள். இந்த ஹதீஸை அண்ணலார் அவர்களின் அருமை மனைவியார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, ஜமாத்துக்காக பள்ளிவாசல் செல்லுதல். எவர் ஜமாத்துடன் தொழுவதற்காக பள்ளிவாசல் செல்கிறாரோ அவரின் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, கீழாடையை கணுக்காலுக்கு கீழாக அணிவது. பெருமைக்காக தனது வேஷ்டியை கணுக்காலுக்கு கீழ் தொங்கும்படியாக அணிபவரை அல்லாஹ் தஆலா மறுமை நாளில் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக பற்றில்லாமையின் வெகுமதி என்ன? சொர்க்கத்தை விரும்புகிறவர் நன்மைகளை விரைந்து செய்வார், நரகத்திற்கு பயப்படுகிறவர் ஆசைகளை மறந்துடுவார், மரணத்தை எதிர்பார்த்திருப்பவர் ருசியை விரும்ப மாட்டார். உலக பற்றை துறந்தவருக்கு துன்பங்கள் துரும்பாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அருமை தோழர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தாரின் ஆடை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவர்களின் அதாவது அந்த சுவனத்தார்களின் மீது சுந்தூஸ், இஸ்தபரக் போன்ற பச்சை நிற பட்டாடைகள் இருக்கும். இன்னும் அவர்கள் வெள்ளி கடகங்கள் அணிவிக்கப்பட்டிருப்பார்கள். அன்றியும் அவருடைய இறைவன் அவர்களுக்கு பரிசுத்தமான பானமும் புகட்டுவான். நிச்சயமாக இது உங்களுக்கு நற்கூலியாக இருக்கும். உங்களுடைய முயற்சியும் நன்றிக்குரியதாகிவிட்டது என்று அவர்களிடம் கூறப்படும். இது அல்லாஹ்வின் சூரா தஹரிலே அல்லாஹ் இந்த காட்சியை விவரிக்கின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தாடை வலிக்கு சிகிச்சை. ஒரு தடவை அப்துல்லாஹ் பின் ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் அன்னலாரின் சமூகம் சென்று தமது தாடையில் வலி இருப்பதாக முறையிட்டார்கள். இப்போது அன்னலார் அவர்களை அருகே அழைத்து வலியுள்ள இடத்தில் தமது திருக்கரத்தை வைத்து 7 முறை இந்த துஆவை ஓதியதும் சுகம் கிடைத்தது. அல்லாஹும்ம அத்ஹிபு அன்ஹு சூஅ மா யஜிது வ ஃபஹ்ஷஹு பிதஅவதி நபியிக்கல் முபாரக்கில் மக்கீன் இந்தக. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், குர்ஆனின் அறிவுரை. உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களையும் அவற்றிற்குரியோரிடம் திருப்பி ஒப்படைக்குமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கலிமாவுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். கைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா.